Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்பை பற்றின ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அது ரிவ்யூ அப்படின்னு சொல்கிறத விட அந்த ஆப் என்ன செய்யுது அப்படின்றது தான் ரொம்ப பெரிய மிக முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நம்ம பலவிதமான ஆப்ஸ் எல்லாமே நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். பட் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ இதெல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது ஏற்கனவே புது ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் பழைய ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பேஸ். ஸோ ஃபேஸ்புக் ஈட்டப் பண்ணுற அந்த எக்கச்சக்கமான ஸ்பேஸ் எல்லாமே அவங்க ஃபோனை மெமரியை வந்து டம்ப் பண்ணிவிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபோன் ரொம்பவே ஸ்லோ ஆகும். பட் இவர்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த ஆப்பில் கொடுக்க முடியும். ஸோ உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் இந்த ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த ஒரு ஆப் மூலியமாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஆப்பாக இருந்தாலும் சரி அதோட லைட் வெர்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபுல் ஃபீச்சர் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது என்ன ஆப், அதை எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி Tamil Tech க்கு நீங்கள் இன்னும் Subscribe பண்ணல, அதே போல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணலன்னா ரெண்டுத்தையுமே பண்ணிடுங்க. இது போல் இன்னும் பல வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வாங்க இன்னி வீடியோக்களை போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எர்மெட் அப்படின்ற ஆப். இந்த ஆப்போட லிங்க் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எர்மெட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் சோஷியல் மீடியா சைட், அதாவது வந்து ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஸோ இது போல் இருக்கக்கூடிய பல விதமான சோஷியல் மீடியா சைட்ஸுடைய அந்த பர்டிகுலர் ஒரிஜினல் ஆப்ஸுக்கு பதிலாக நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து வெப் லிங்க்ஸ் அப்படின்ற இந்த வெப் ஆப்ஸ் மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஸோ நம்ம ஒரு பேசிக்கான ஆப் ஒரிஜினல் ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது அதோட சைஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஆப் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட லைட் வெர்ஷன் நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணோம். ஸோ அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது இதுக்கு தேவையான ஸ்பேஸ் ரொம்பவே கம்மி. ஒரு வெப் பேஜ் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். அதுவும் வந்து இவங்க கரெக்டாக வந்து ஒரு வெப் பேஜாக ஒரு ஆப்பாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதை வந்து கரெக்டாக வந்து லைட் வெர்ஷன் வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ ஃபேஸ்புக் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபேஸ்புக் எப்படி ஆப்பில் ஓப்பன் ஆகுமோ அதே போல் இன்டர்ஃபேஸ் இருக்குது. ஸோ என்னோட என்ன அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிட்டேன். ஒரு ஆப்பில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி என்னென்ன மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் டைல்ஸ் எல்லாமே பார்ப்பீங்களோ அதே மாதிரி தான் யூஐ எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே இருக்காது. குவாலிட்டி வைஸும் பார்த்தீங்கன்னா இமேஜ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அதே போல் தான் இருக்குது. ஸோ ஃபேஸ்புக் அப்படின்னா ஃபேஸ்புக்கு தேவையான சின்ன சின்ன லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ ஒரு பர்ஃபெக்ட் ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதை விட இந்த ஆப் மூலியமாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற ஆப் மூலியமாக நீங்கள் வந்து ரன் பண்ணும்பொழுது உங்களுக்கு தேவையான உங்களுடைய சிஸ்டம் மெமரி எல்லாமே ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். பேக்ரவுண்டில் எதுவுமே ரன் ஆகாது. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா இந்த ஒரு ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா போதும். இதற்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா லைட் ஆப்ஸுமே வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூடவே வந்து இப்போது இந்த ஃபேஸ்புக் வேண்டாம், நான் வேறு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னாலும் இதில் பார்த்தீங்கன்னா மெசஞ்சர் இருக்குது, ட்விட்டர் இருக்குது. ஸோ இப்போ ட்விட்டர் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னாலும் சேம் ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ இதோட லைட் வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் எந்த ஒரு லைட் வெர்ஷன் நீங்கள் ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், உங்களுடைய மெமரியை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன ஆப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேர் வந்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க, இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணீங்களா அப்படின்றது எல்லாமே உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாமே கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இதே போல் வேறு ஏதாச்சும் வித்தியாசமான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு இரண்டாயிரம் லைக்ஸ் எப்போ கிடைக்குதோ அப்போ இன்னொரு ஸ்பெஷலான வீடியோ உங்களுக்கு கம்பல்சரி நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.